So இன்னைக்கு இந்த வீடியோவை கவனிச்சு நீங்க பாருங்க நண்பர்களே. சில்க்லயோ இல்ல பிரிண்ட்லயோ இல்ல காட்டன்லயோ இல்ல நம்ம கூர்த்திஸ்லயோ லேடிஸ் வேர்ல அது எல்லாமே தெளிவா உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணிட்டு கேட்கலாம். அது பிறகு இன்னைக்கு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான அமேசிங்கான வெரைட்டிஸ் உங்களுக்காக காத்துன்னு இருக்கு. ஒன் பை ஒன்னா நான் ரேண்டமா ஒரு ஒரு வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி நான் காமிக்க போறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துன்னே இருங்க. நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா எனக்கு தெரியும், நீங்க திருச்சியில இருந்து பார்த்திருப்பீங்க, மதுரையில இருந்து பார்த்திருப்பீங்க, கோயம்புத்தூர், எந்த மாவட்ட, தமிழ்நாடு எல்லா மாவட்டத்திலயும் நீங்க வந்து இந்த வீடியோவை பாக்குறீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா இந்த வீடியோவை நீங்க பார்த்துன்னு இருக்கிறீங்க, உங்களுக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வியாபாரம் பண்ணணும்னு ஒரு நோக்கம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை நீங்க கண்டினியூவா பாருங்க. ஏன்னா ஒரு வீடியோல பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நீங்க நிறைய என்டர்டெயின்மெண்ட் பர்பஸா மூவி ஏதோ காமெடி சீன் அது இதுன்னு சொல்லிட்டு யூடியூப்ல நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எப்படி பெனிஃபிட்டா எவ்வளவு லாபமா இருக்க போகுது அது நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ கூடவே இருந்து ஒரு ஒரு வெரைட்டி நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நான் வெரைட்டியும் காமிச்சுன்னே இருப்பேன். பிளஸ் நம்ம கம்பெனியோட எந்த வேலை, எந்த சர்வீஸ், எவ்வளவு ஃபேப்ரிக் அதுவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன். பாருங்க, இந்த மாதிரி ஈரோடு சில்க்கு உங்களுக்கு வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்கும். பார்த்துன்னே இருங்க. நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நம்ம ஈரோடு elampillai அங்க எங்கன்னு பாத்தீங்கன்னா மெயின் ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைச்சிருக்கு அங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வாங்குறாங்க. அது நான் அங்கேருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா ஒரு வாட்டி நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட் கூட நீங்க பாருங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ற விஷயம். நெக்ஸ்ட் வெரைட்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே நம்ம கிடைச்சுன்னு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பொதுவா நான் உங்களுக்கு பாத்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுக்கான ப்ராடக்ட் தான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க, இதுல உங்களுக்கு பிளவுஸ் கூட பாத்தீங்கன்னா சேம் அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு ஃபுல்லா கிடைச்சிரும். நீங்க பாத்துன்னு இருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி இது எல்லாமே பாத்தீங்கன்னா 220, 250, 300, 400, 500, 700க்கு உள்ள உள்ள கான்செப்ட் இன்னைக்கு எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். அதுவும் பிறகு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரீமியமான ப்ராடக்ட் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாருங்க. அது பிறகு உங்களுக்கு வேற ஏதாச்சும் கேள்விக்குறி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா, எந்த சார்ஜும் இல்லை, நீங்க தாராளமா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு பேசலாம். பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடையாது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பாத்துன்னு பாருங்க.
375 ரூபாய் இது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சப்போஸ் நம்ம கேசரியா கம்பெனியோட சாரி பாத்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு இருக்கு. ஆனா இப்போ மான்சூன் சேல்ல அதுவே ஒரு 100 ரூபாய் இல்லைன்னா 150 ரூபாய் கம்மியாகி ஒரு 350 ரூபாய் இல்லைன்னா 400 ரூபாய் இல்லை 300 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா இந்த மான்சூன் சேல்ல நீங்க தன்னோட பெனிஃபிட்டை பாருங்க. பெனிஃபிட் பார்த்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ரேண்டமா உங்களுக்கு நான் சப்போஸ் இந்த ஸ்டாக்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. எல்லாமே நம்ம தமிழ்நாடுக்கான ஐட்டம் தான். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். பாருங்க, ஸோ எல்லா கான்செப்ட்ஸும் உங்களுக்கு முன்னாடி இருக்கு. நீங்க இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கேஜிங் கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ்ல கூட நிறைய கிடைச்சிருக்கு. வித் பாக்ஸ்ல உங்களுக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். அது பிறகு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா கொஞ்சம் சில்வர் கலர் பாக்ஸ்ல நம்ம கிட்ட பேட்டர்ன் நம்ம கிட்ட வரப்போகுது. நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ்ல கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா உங்களுக்கு வெரைட்டி கிடைக்க போகுது ஃபேக்டரி ரேட்ல. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஸோ நண்பர்களே, அது பிறகு நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம தமிழ்நாடுக்கான கான்செப்ட் தான். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பார்கோட் சிஸ்டம்ல எந்த ரேஞ்சு, எந்த ஃபேப்ரிக்கு, எவ்வளோ ஐட்டம் மென்ஷன் பண்ணியிருக்கோ அதுதான் உங்களுக்கு சேம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துங்க. ஆனா ஒண்ணு கைஸ், செட் வைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். சிங்கிள் பீஸ்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் கிடையாது. செட் வைஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த ஒரு ஒரு செட்லயும் பாத்தீங்கன்னா 5, 6, 7, 8 உங்களுக்கு கலர் ஷேட்ஸ் டிஃப்ரெண்டா கிடைச்சிரும். அது பிறகு உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும்னு வரேன். இது ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட ரோ இருக்கு. இங்கேருந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட்டுக்கான செக்ஷன் அவைலபிள் இருக்கு. அது பிறகு இந்த மாதிரி இப்போ நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணி நம்ம கிட்ட வந்து இருந்தீங்கன்னா இப்போ டவல்ஸ்க்கான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட ப்ராடக்ட் வந்துச்சு. ஸோ கிட்ஸ் வேர்க்கான வெரைட்டி நம்ம கிட்ட வந்திருக்கு. இந்த மாதிரி என்ன சொல்றது, டவல்ஸ்க்கான கான்செப்ட் வந்திருக்கு. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனில நீங்க பாத்தீங்கன்னா 20, 25 லேடிஸ் வேர்க்கான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். எல்லாமே ஒரே இடத்துல. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸை நீங்களும் நம்ம ஃபுல்லா நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட ஃபுல்லா உங்களுக்கு பிராண்டிங்கோட நம்ம கிட்ட கிடைக்கும். இன்னைக்கு நிறைய வீடியோஸ், நிறைய வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ரேஞ்ச் வைஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட், நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல நீங்க எங்கேயாச்சும் ஜாப் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல பிளஸ் உங்களோட ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த எல்லா வெரைட்டிஸும் நீங்க பாத்துறதுக்காக நீங்க தாராளமா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு வெரைட்டிஸ்க்கான ரேஞ்சஸ் பிளஸ் பிடிஎஃப்ல வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணோம். இது ஏதோ பார்த்தீங்கன்னா சூரத்ல மற்ற கம்பெனிகள் மாதிரி நினைச்சிடாதீங்க, மற்ற கம்பெனிகள் மாதிரி நினைச்சிடாதீங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சஸ் வைஸ் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சர்வீஸ் ஃபெசிலிட்டி உங்களுக்கு டாப்பா நாங்கள் கொடுப்போம், அது மட்டும் உறுதி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்துருக்காக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா கூட நீங்க தாராளமாக கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।